மணிவாசகர்பதிப்பகம் சார்பில் புலவர் விஜயலட்சுமி எழுதிய தமிழ்மறை சிந்தனைகள் அருந்தமிழ் கட்டுரைகள் ஆகிய இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூலகர் வளாகத்தில் நடைபெற்றது. நல்லி குப்புசாமி வெளியிட முதல் நூலை பெற்றுக்கொண்டு ஔவை அருள் சிறப்புரை ஆற்றினார். வெளியீட்டு விழாவில் முனைவர் முத்துவேல், திருப்பூர் கிருஷ்ணன், சோமசுந்தரம், பார்வதி சுப்பிரமணியம் உள்ளிட்ட ஏராளமான எழுத்தாளர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த அளவு உலகம் முழுவதும் அவருடைய வணிக கிளை பரந்துபட்டிருக்கின்றது. அதனால தான் நினைப்பேன், எனக்கு புறநானூற்று பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. பண்புடையார் பற்று உண்டு உலகம் அது இன்றேல் மண் புக்கு மாய்வது மண் என்ற திருக்குறள். பண்புடைய யாரு? நன்னியுடைய பற்று உண்டு உலகம், உலகம் இந்த உலகத்திலே நன்னி போன்றவருடைய பண்புடையால் தான் உலகமானது என்று தன் கிளைகளை எல்லாம் எல்லா இடத்திலும் பரப்பி இருக்கின்றது என்று ஒரு குறள் இந்த எனக்கு நினைவிற்கு அப்போது வந்தது. அதை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்று என்றெல்லாம் பேசுகின்றோமே, இந்த காலத்திலே ஒரு வள்ளலாக அவர் இன்று விளங்கி புரவலராக விளங்கி எல்லோருக்கும் வேண்டிய அளவு உதவிகளை செய்து வருகின்ற ஒரு சிறந்த ஒரு உத்தமராகிய நன்னி அவர்களை என்னுடைய அரங்கிற்கு, என்னுடைய நூல் விழா, நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று நூலை வெளியிடுமாறு நான் வேண்டிக் கொண்டு அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
நினைவு பரிசையுமே ஐங்கரன் அவர்கள் நினைவு பரிசினையும் ஐங்கரன் அவர்கள் வழங்கி மகிழ்கின்றார்கள். அடுத்தபடியாக பேராசிரியர் முனைவர் முத்துவேல் அவர்களுக்கு முத்துவேல் அவர்களுக்கு நினைவு பரிசு அம்மா குடும்பமா கொண்டு போயிருமா. டாக்டர் திருப்பு விழா இப்பதான் தொடங்கியிருக்கு, நல்லாவே கை தட்டலாம். இவர்கள் அனைவருமே மிகுந்த கௌரவம் பெறக்கூடியவர்கள். நன்றி ஐயா. அம்மாவிடம் வீணை பயின்று வருகின்றார்கள். அதாவது தன்னுடைய சிரமமான ஒரு அலுவலக அலுவலக பணி, காவல்துறை பணி என்பது அந்த சமயத்திலும் அவர்கள்.
இன்று விழாவை தொடங்குகின்றோம். இந்த பொன்னா.